அடுத்ததா ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நம்ம பார்க்க போறோங்க. tamil கலை களஞ்சியங்களில் மற்றும் இசைத்துறையில் ஒரு முக்கியமான இசைக்கருவியாக பறை இசையை நம்ம சொல்லலாம். ஸோ பறை இசையை இப்போ நமக்காக இங்கே வழங்குறதுக்கு new jersey tamil கலைக்குழு அவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லணும்னா இளையவர்களுக்கு நம்ம கலையில் இருக்க அத்தனை கலைகளையும் அவங்க சொல்லி கொடுத்து குறித்த விழிப்புணர்வும் ஆர்வமும் தூண்டி அடுத்த தலைமுறைக்கு அவர்கள் கொண்டு செல்றதுக்கு ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. ஸ்டேஜுக்கு முத்துக்குமார் தேவதாஸ், சாணஷியா முத்துக்குமார், திடீக்ஷன் முத்துக்குமார், ஸ்ரீராம் சம்பமூர்த்தி, ரவிசங்கர், பிரபு ராஜ்குமார் அவர்களை வரவேற்கலாம்.
எல்லாரும் முன்னாடி போய் டான்ஸ் ஆடலாம். Dance, dance, come on, dance kids, come on, dance, dance, come on. Okay, this is your D J. Come on, come on everybody, come on. ஆ ஆ இங்க எல்லாம் முன்னாடி வாங்க. Those who want to dance, come on. Let's burn some calories. Come on. All the kids, don't be shy. Come on. வா மேல. Adults மேல போங்க. Adults, adults மேல போங்க. Kids கீழ. இது பத்தல, இன்னும் ஸ்பீடு வேணும். Tempo, tempo, tempo. Come on. Adults மேல போங்க. All ladies. Okay. Okay, come on. Come on everyone, don't be shy. Come on, come on.
Come on. Ah, speed up, speed up, speed up, speed up. Come on, come on. Super. Madan, Madan, Madan. யாரெல்லாம் வீடியோ பண்றாங்களோ எல்லாம் முன்னாடி வாங்க. Come to the action, no video. Come to the action.
Santa! Everyone come!
Ah, super. Ah, speed, speed, speed up, speed up. Come on, come on.
Sa- Santa!
பேசுறா பேச அடிக்க.
Everyone, get!
Come on. This is classic Tamil beat. Come on, everybody.
Everybody come!
It's time to dance. Yay!
Come on, come on, come on, everybody, come on.
Come on, everybody! It's time to dance.
Don't be angry.
Sanju, don't be angry. It's time to dance.
It's time to dance.
Kids, you want to dance on the stage? Come on. Come on, cheer up, come on. மேல வரீங்களா? You want to come to the stage? Come, come, come. Come on, come on, come on, come on. Audience interested, வாங்க வாங்க. ஆடணும்னா வாங்க, மேல வாங்க. Come on, come on. Cheer up, cheer up. போ போ, cheer up. போடு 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 போடு
Yeah.
போடு.
Get in the stage, everybody. Hey! Kids, get in the stage. Yeah. Sorry, boy, it's okay. You, you hear me? Okay. Sorry, sorry, that you're very good. Hey! Into the mirror.
குட்டீஸ்களா, குட்டீஸ் குட்டீஸ், லிசன் லிசன் லிசன்.
Play again.
அந்த மாமா மாமாலாம் பறை அடிச்சாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எல்லாரும் ஒரு thank you சொல்லிடுவோமா? நன்றி சொல்லிடுவோமா?
Thank you.
எல்லாரும் ஒரு ஓ போடுங்க.
Thank you, thank you, thank you.
Okay, கேர்ஃபுல்லா கேர்ஃபுல்லா இறங்குங்கப்பா.
Not salsa, not flamenco, my brother.
I also. Kids, get off the stage.
ஒரு ஒரு நிமிஷம் கிட்ஸ் ப்ளீஸ்.
Get off the stage.
New மக்களே ஒரு நிமிஷம்.
Please.
Okay D J New Jersey Tamil கலைக்குழுல இருந்து இந்த குழுவினர் எல்லாருமே வந்திருக்காங்க. உங்களை நீங்களே மக்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என் பேர் ஸ்ரீராம், ஹாரிசன்லேருந்து வந்திருக்கேன். வேற என்ன பண்ணுறது சொல்கிறதுன்னு தெரியல.
ரவிசங்கர், ஜெர்சி சிட்டி.
என் பேர் பிரபுங்க, பார்சிப்பானி.
என்னோட பேர் திதிக்ஷன்.
என்னோட பேர் சனஸ்யா.
வணக்கங்க, நான் முத்துக்குமார்,
உங்களோட பறை பறை இசை வந்து இங்கே இருக்க ம மக்கள் எல்லாத்தையும் பெரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் உண்டாக்கிருச்சு. அதுக்கு நியூ நார்த் ஜெர்சி முத்தமிழ் சங்கத்தின் சார்பாக பெரும் நன்றி. எங்களோட நிர்வாக குழுவிலிருந்து உங்களுக்கு ஒரு சிறு அன்பளிப்பு. போங்க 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 போங்க. வாங்க. உங்க அனைவருக்கும் பெரும் நன்றிங்க, பெரும் நன்றி. உங்க அனைவருக்கும் பெரும் நன்றிங்க, பெரும் நன்றி.